நம்ம உடம்புல சந்திர பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னா உடல் சத்துக்களை குறிப்பவன் யாருன்னா அவர்தான். அப்போ ஒரு மனிதனுடைய பார்வையினுடைய வேகத்தினால் கட்டாயமா உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து அவரால் குறைக்க முடியும் அப்படின்றது யதார்த்தமான ஒரு உண்மை. ஒருவருடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடு ஒரு மனிதர்களுடைய குணத்தை கட்டாயமாக மாற்றும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுல சுப திருஷ்டினும் இருக்குது, அசுப திருஷ்டினும் இருக்கிறது. இப்போ நம்ம திருமணம் செய்யக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள், அங்க எடுக்கக்கூடிய ஆரத்தி, இது எல்லாமே சுப திருஷ்டியில போயிடும். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தனிப்பட்ட வளர்ச்சியை, நம் வளர்ச்சியை பிடிக்காதவர்களுடைய மனநிலையிலிருந்து நாம நிற்கின்ற பொழுது அதுவே அசுப திருஷ்டி என்று பெயர். அப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுடைய உடம்புல ஒரு ஆறா இருக்குது. இந்த உடம்பை வந்து நம்ம நிறைய பாதுகாத்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமா நம்ம இந்த திருஷ்டியிலிருந்து நம்மளால என்ன பண்ண முடியும்னா விலக்கி கொள்ள முடியும். இப்போ இந்த உடம்பு தான் சந்திரன்னு சொல்றேன். இப்ப இந்த சந்திரனை வந்து வலுப்படுத்தக்கூடிய மேலும் சில செயல்களை செஞ்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்னா வெளியிலேயே போகணும். அப்படி வெளியில அதிகமாக போகும் பொழுது நமக்கு மற்றவர்களுடைய அசுப பார்வையில் நாம உடல் மேல வைத்திருக்கக்கூடிய ஒரு சில பொருள்கள் தடையாக நமக்கு ஒரு கவசம் போல செயல்படும். இந்த கவசத்தை வந்து இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா மறந்துட்டாங்க. அதனால கண் திருஷ்டியினால அனுதினமும் என்ன பண்றாங்கன்னா அவதிப்படுகிறார்கள். இதுல ஆண்கள் நேரடியாக திருஷ்டியால் பாதிக்கப்படுவதை விட பெண்கள் தான் திருஷ்டியில அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள்.